ஒண்ணு என்னன்னா, மாநில அரசுகளுக்கே நாங்க உரிமை கொடுத்துருவோம், நீங்க நீட் வேணுமா வேணாமான்றதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
கார்பரேட் முக்கியமா, இந்த நாட்டு இளைஞர்கள் முக்கியமா? ஆட்சி பிஜேபி ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சியை பொறுத்தவரை முப்பது லட்சம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறது என்பது கார்பரேட்டை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் rahul gandhi கிடையாது. பிஜேபியுடைய தவறு அதுதான், காங்கிரஸுடைய தவறு அதுதான். இப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக rahul gandhi பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுறார்.
இதே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தானே சார்?
ஆமா ஆமா, இந்த வாக்குறுதி கடைசி வரைக்கும் நிறைவேற்றுவாரா அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த நீட் எதுக்கு, இந்த நீட் எதுக்குன்னு கேட்குறாங்க.
ம்
கல்வி கடைச்சரக்கா போன பிறகு நீட்டே நோட்டு தான்.
சார், கையெழுத்து வாங்கிட்டு அதை தடை செஞ்சிடுவோம்னு இவங்க ஏதாவது புரிதல்ல இருக்காங்களா சார்? modi கேரண்டி modi கேரண்டின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து லைனா பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. வணக்கம் நேயர்களே, இது Tamilaga Arasiyal Kalam. நாளுக்கு நாள் வந்து இந்த தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆறு நாள் தான் இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும். My vote my right, அது யாரும் மறக்காதீங்க. இன்னைக்கும் நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் நம்மளோட நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றதுக்காக இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து rahul gandhiயும் அப்புறம் வந்து நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்து இப்போ ஃபுல்லாக டவுன் சவுத் சென்னையில் வந்து ஃபுல் வேட்பாளர்களை மீட் பண்ணுறது, வேட்பாளர்களுக்கு ஆதரித்து ஓட்டு சேகரத்துக்கு சேகரிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதில் முக்கியமாக வந்து rahul gandhi அவர்கள் வந்து காங்கிரஸோட அறிக்கை என்னன்றதை முன்னாடி முன்னிறுத்தி வச்சிருக்காரு. ஒன்று என்னன்னா, மாநில அரசுகளுக்கே நாங்கள் உரிமை கொடுத்துருவோம், நீங்கள் நீட்டு வேணுமா வேணாமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள், அரசு உத்தியோகங்கள், காலி பணியிடங்கள் இருக்கு, அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ரெண்டு அறிக்கையை சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார், இது நடைமுறையில சாத்தியமா, இது நடக்குமா?
இல்லை, முப்பது லட்சம் பணியாளர்களுக்கு மத்திய அரசாங்கம் ஊதியம் கொடுப்பதற்கு நிதி இல்லைன்னு நிறுத்தி வச்சிருக்காங்க பிஜேபி.
ம்
ஆனால் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி கார்ப்பரேட் முதலாளிகளிட்டிருந்து வங்கிகள் வசூலாகாத பணத்தை தள்ளுபடி செய்கிறது. அப்போது கார்ப்பரேட் முக்கியமா, இந்த நாட்டு இளைஞர்கள் முக்கியமா? ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சியை பொறுத்தவரை முப்பது லட்சம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறது என்பது ஒரு கொடுமையான விஷயம்.
ம்.
ஆனால் பல வங்கிகள் திவாலாகிற நிலையில போ போவதற்கு காரணம் குஜராத் தொழிலதிபர்கள் பல லட்சம் கோடியோடு தப்பி இந்தியா விட்டு வெளியே போயிடுறாங்க. இது பிஜேபி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாமல் இவர்கள் வெளியேற வெளியேற முடியாது. முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு காங்கிரஸ் வேலை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுக்குது.
ம்.
ஆனால் இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் இதே கார்பரேட் ஆதிக்கம் தான் செலுத்தும். கார்பரேட்டை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் rahul gandhiட்ட கிடையாது, rahul gandhiட்ட கிடையாது.
கரெக்ட் சார். கண்டிப்பா இல்லை. ம்.
அப்போ modiட்டையும் கிடையாது, rahul gandhiட்டையும் கிடையாது.
ஆமா.
வேறு யார்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குன்னா கார்பரேட்டுகள் காங்கிரஸ் ஆட்சியும் கவுத்துருவான், பிஜேபி ஆட்சியும் கவுத்துருவான். அப்போ இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் இந்த கார்பரேட்டுகள் பூரா கட்டுக்குள் வச்சிருந்தது இந்த அம்மா. எல்லா கடத்தல்காரனும் எமர்ஜென்சி அறிவிச்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜெயிலுக்கு வந்துட்டான். எல்லா மஸ்தாம்பா யாகியா கள்ளக்கடத்தல் கும்பல் பூரா ஜெயிலுக்கு வந்துட்டான்.
ம்.
எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜெயிலுக்கு வர முடியும்?
ம்.
அப்போ அதிகாரிகளுக்கு அந்த கடத்தல் ம மன்னர்கள், சமூக விரோதி, சட்ட விரோதி எல்லாருடைய நீங்கள் மாமூல் தொடர்பில் இருந்திருக்காங்க.
ஓகே.
எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனம், அத்தனை பேரும் ஜெயிலுக்கு வந்துட்டா. ஹோட்டலில் சாப்பாடு நானூறு கிராம்னு அரிசி சாப்பாடு நானூறு கிராம்னு போர்டு வச்சது நான் பார்த்துருக்கேன் என்னுடைய வயசில்.
ம்.
அப்போது அதே போல தான் rahul gandhi முப்ப முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தடுத்து நிறுத்தி பிஜேபி வச்சிருக்குன்னா பிஜேபியுடைய தவறு அதுதான், காங்கிரஸுடைய தவறு அதுதான். கடந்த காலங்களில் பல கார்பரேட்டுகள் காங்கிரஸ் அரசாங்கத்தில் அதானி வளர்ந்தது பிஜேபியில், அம்பானி வளர்ந்தது காங்கிரஸில்.
ம்.
இரண்டு பேருக்குமே முழு பொறுப்பு இருக்குது. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக rahul gandhi பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுறார். அள்ளி வீசினா அந்த வாக்குறுதி கடைசி வரைக்கும் நிறைவேற்றுவாரா அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கேள்விக்குறிதான்.
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மதவாதம் தான் அதிகாரம், ராமர் கோயில் தான் அதிகாரம், காவி கலர் தான் அதிகாரம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை பல கார்பரேட்டுகள், இங்கே ஒரே கார்பரேட்டு modiயும் அதானியும் தான் கார்பரேட்டு, அங்கே கமல்நாத் கா கார்பரேட்டு, மறைந்த அருண் நேரு கார்பரேட்டு, அகமது பட்டால் கார்பரேட்டு, எத்தனை கார்பரேட் காங்கிரஸில். ஆக மக்கள் தான் தர ரேட்டு, மீதி எல்லாம் கார்பரேட்டு. அதனால் காங்கிரஸ் உறுதிய வாக்குறுதி ஆட்சிக்கு வருவதற்கு கண்டிப்பாக பிஜேபி ஆட்சி மாற்றப்பட வேண்டும், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பிஜேபி ஆட்சி மாற்றப்படுவதற்கு மக்கள் வாக்களித்தால் இந்த மக்களுக்கான அரசாக கார்பரேட்டுகளை கட்டுப்படுத்துமா ராகுல் காந்தினா? இதுதான் கேள்விக்குறி.
அப்புறம் திருப்பியும் வந்து ஆ- ஆரம்ப புள்ளியிலேயே தான் வந்து நிக்கிற மாதிரி இருக்கே தவிர அதுக்கு ஒரு ஒரு முடிவே இல்லாத மாதிரி தானே சார் இருக்கு. ஏன்னா இப்போ இவரும் வந்து நீட்டு நாங்க வந்து தடை செய்வோன்றதை சொல்லலையே. அப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, நாங்க நீட்டை வந்து தடை செஞ்சிடுவோன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இவரு நீட்டை தடை செய்யலான்றதை சொல்லாம மாநில அரசுகளுக்கு நாங்க அந்த உரிமையை கொடுத்துருவோம், நீட்டு வச்சுக்கணுமா வேணாமான்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது எப்படி சார்? அப்போ ஒரு மாநிலத்துல நீட் இருக்கும், இன்னொரு மாநிலத்துல நீட் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்கள் வராதா ஒரே தேசத்துக்குள்ள இருந்து?
இல்லைம்மா, இப்போ இந்த நீட்டை நீட்டை முழுமையாக எடுப்பதா அமுல்படுத்துவதா, இதுதான் மக்களுக்கு ஒரு தெளிவு வேணும்.
ம். இதே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தானே சார்?
ஆமாம் ஆமாம்.
காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நீட்டு வந்தது. இப்போ அதே நீட்டை வந்து இவங்க தடை செய்வோன்றதை சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நீங்க தானே கொண்டு வந்தீங்கன்றதை மக்கள் கேட்பாங்க. அப்போ இது நாங்க நீட்டு கொண்டு வரலாம், ஆனா மாநில அரசுகளுக்கு அந்த உரிமையை கொடுத்துருவோன்ற மாதிரி இது ஒரு மழுப்பலா இருக்கு சார் இந்த விஷயம் பேசுறது.
இல்லை, இப்போ நீட்டே மழுப்பல் தான். காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேருமே மழுப்பல் தான். எழுநூற்றி இருபது மார்க் எடுத்தால் மொத்த மார்க்கு, இதில் நானூற்றி ஐம்பதுக்கு மேலே ஐநூறு மார்க் எடுத்தால் அரசு கோட்டாவிலேயே அரசு கட்டணத்திலேயே படிச்சுட்டு டாக்டராக வந்துடலாம். அப்படி மார்க் எடுக்க முடியாதவர்கள் நேராக தனியார் கல்லூரிக்கு போகிறான்.
ம்.
தனியார் கல்லூரிக்கு போய் ஐம்பது லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்குறான். அவனும் டாக்டராக வெளியே வர்றான். படிக்காதவன் நூற்றி இருபது மார்க் வாங்குறவன், ஐநூறு மார்க் வாங்குகிற மாணவனும் மெடிக்கல் காலேஜில் சேர்றான்.
புரியுது.
சாராயம் விற்றவன், கள்ளப்பணம் வச்சிருக்கிறவன், ஹெராயின் விற்கிறவன், போதைப் பொருள் விற்கிறவனுடைய பையனும் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து நூற்றி இருபது மார்க்கு அவனும் டாக்டர் ஆகிறான்னா இந்த நீட் எதுக்கு?
ம்.
இந்த நீட் எதுக்குன்னு கேட்குறேன். ஆ, கல்வி கடைச்சரக்காக போன பிறகு நீட்டே நோட்டு தான், நோட்டு தான் நீட்டு. அப்போ மாநில அரசு ஏமாத்துது, மத்திய அரசாங்க மத்திய அரசாங்கம் ஏமாத்துது, மக்களை குழப்புது.
ம்.
மக்களை குழப்புவதா இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை. அதனால் மக்களுக்கு முழுமையாக நீட்டை என்னென்ன போய் சேரவே இல்லை. நீட்டு முழுமையாக ஒழிக்கிறீங்களா இல்லை முழுமையாக இருக்கா? ரெண்டு விஷயம்தான். ரெண்டு விஷயத்தில் எந்த பதிலும் இல்லை.
கரெக்டு. ம். ஆமா சார்.
நீங்கள் ஒரு கோடி கையெழுத்து வாங்கி அனுப்புகிறாரு உதயநிதி ஜனாதிபதிக்கு.
ம்.
ரோலக்ஸ் உதயநிதி. ஆனால் மக்கள்கிட்ட எந்த விதமான நன்மையும் கிடையாது.
சார், கையெழுத்து வாங்கிட்டு அதை தடை செஞ்சிடுவோம்னு இவங்க ஏதாவது புரிதல்ல இருக்காங்களா சார்?
இல்லை, மக்களை மக்களை ஏமாத்துவது தானே.
கையெழுத்து வாங்கிட்டா நாங்க தடை செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு புரிதல் இவங்க ஏதாவது மக்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சொல்றதுக்கு ட்ரை பண்ண.
ஆ இல்லைம்மா, அதாவது நீங்கள் இந்த நீட்டை எதிர்ப்பதற்கு திமுக பாடுபடுதுன்னு நீங்கள் கையெழுத்து வாங்குற பக்கம் பூரா போய் திமுக பிரச்சாரம் பண்ணுதில்லை, திமுக அது மக்கள்கிட்ட போகுதில்லை, அதுதான் அதில் நன்மை. நீங்கள் அதிமுக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், திமுக நீட்டை ஒழிக்கிறான் நீட்டை ஒழிக்கிறேன்னு மக்கள்கிட்ட போகிறான். ஒருவேளை மக்கள் வந்து ஓ நீட்டை ஒழிப்பதற்கு உதயநிதி முயற்சி பண்ணுறாரா இப்படின்னு மக்கள் நம்புறான்ல.
ஓ, அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு.
வேற அதுதான் இங்கே எல்லாமே ஏமாத்துது தான், ஏமாத்துது தானே.
ம். ம்.
பிரசாந்த் கிஷோருக்கு நானூறு கோடி ரூபா கொடுத்து இந்த மக்களை எப்படி ஏமாற்றலாம், எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுன்னு தானே கேட்குறாங்க. இது ஐம்பது வருஷம் முன்னாடி எங்கே இருந்தார் பிரசாந்த் கிஷோர்?
ம்.
நாற்பது வருஷம் எங்கே இருந்தார்? முப்பது வருஷம் எங்கே இருந்தார்? இப்போ மக்களை ஏமாற்றணும், மக்களை ஏமாற்றணும், அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடு.
ம்.
அதுதானே பிரசாந்த் கிஷோர்கிட்ட பிஜேபியும் போகுது, காங்கிரஸும் போகுது, திமுக அண்ணா திமுக எல்லாமே போகுது.
ம்.
அப்போ மக்களை எப்படி ஏமாற்றுவது, இதுக்கு ஒரு தத்துவார்த்த ரீதியாக பிரசாந்த் கிஷோர் தேவைப்படுகிறார்.
ம்.
இப்போ நீட்டை ஏமாத்துறதுக்கு நீட்டு நீட்டு என்கின்ற பேரில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு கோடி பேர் நேரடியாக தொடர்பு வந்துட்டாங்களா? இப்போ ஒரு கோடி பேரும் என்ன நினைக்கிறான், உதயநிதி நீட்டை எடுத்துருவார், ஆ நோட்டை எடுத்துருவார்.
ம். ம்.
இதுதான் அரசியல். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம வேறு ஆந்திரா கர்நாடகா அது வேறு அரசியல்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மக்களை எப்படியாவது மடைமாற்றி ஏமாற்றி ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரணும், இதுதான் இங்கே அரசியல். அதுதான் நீட் அரசியல்.
modi கேரண்டி modi கேரண்டின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து லைனாக ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. சார், நான் இப்போ ஒரு விஷயம் கேட்குறேன். அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிற இந்த ப்ரெஸ் கிளப் ஏன் சார் திருப்பி திருப்பியும் அவரையே சுற்றி சுற்றி வந்து திருப்பியும் அவரை வந்து ஃபாலோ பண்ணி அவரை கொண்டு அப்புறம் அவரை சொல்றாரு அவர் திட்டுறாருன்றதை நிற்கணும்? ஒரு ஜேர்னலிஸ்டா இது நானும் சரி நீங்களும் சரி கண்டிப்பாக இது வந்து நம்ம யோசிக்கணும்ல சார். இப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம், அண்ணாமலை அவர்களை வந்து நம்ம போய் கேள்வி கேட்கறதுனால ஏன் அவர் திருப்பி நம்மளை திட்டுறாங்கன்னா நீங்க ஏன் எங்களை திட்டுறீங்கன்னு நம்ம வந்து கேட்குறோம். ஆனா நம்ம போய் அவரை போய் இவரை ஃபாலோ பண்ற மாதிரி நம்ம ஏன் மற்ற ஒரு எம்எல்ஏக்களையோ இல்லை எம்பிக்களையோ இல்லை sitting M L A sitting M L A sitting எம்பிஏ மற்ற தொகுதியில என்ன பண்றாங்க என்ன செய்றாங்கன்னு ஏன் சார் பேசுற போய் பார்க்க மாட்டேங்கிறோம்?
இல்லை, அண்ணாமலையை திமுக ஆதரவு ஊடகங்கள் முதலாளி, அங்கே வேலை பார்க்குற பூரா அப்படியே திமுக காரன் தான்.
ம்
சன் டிவி, கலைஞர் டிவி ரெண்டு பேரும் முழுக்க முழுக்க அங்கே வேலை பார்க்குறவனும் திமுக சாயம்தான்.
சரி,
திமுகவை எதிர்த்து அந்த நிருபர் வேலை செஞ்சிட முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
சன் டிவியில் வேலை பார்க்குறவன் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தகுதி இருக்கா?
ம்.
இல்லை. புதிய தலைமுறையில் வேலை பார்க்குறவன் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தால் தான் அங்கே வேலை பார்க்க முடியும்.
ம்.
ஆ பிஜேபி எதிர்த்து புதிய தலைமுறை கொண்டு ஒரு செய்தியை அடிச்சிங்கன்னா அடிக்க முடியாது. அதே போல் நியூஸ் செவனில் பிஜேபிக்கு ஆதரவு, அதிமுக ஆதரவு நிலை தான் நியூஸ் செவனில்.
ம்
இப்படி ஊடகங்கள் பூராமே கள்ளச்சண்டை முதலாளிகள், கள்ளப்பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இது நடத்துகிறான்.
ம்
எது நடத்துகிறான்? டிவி நடத்துகிறான். அப்போ இதில் வேலை பார்க்குறவன் அந்த ஃப்ரேமுக்குள்ளே தான் வேலை செய்ய முடியும். உதாரணத்துக்கு நேற்றுக்கு வின் டிவி தேவநாதன் ஆறுநூறு கோடி ரூபாய் ஏமாற்றிட்டார். மயிலாப்பூர் மாமி காசு பூரா போச்சு. டெபாசிட் பணம் மெச்சூரிட்டியான பணமும் கிடைக்கல, வட்டியும் கிடைக்கல. பென்ஷன் வாங்கி கொண்டு போய் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் போட்டு வச்ச காசு பூரா அவர் மொத்தமாக அவர் அக்கௌண்ட் எடுத்துக்கிட்டார். இதை எந்த பிஜேபி ஆதரவு புதிய தலைமுறையோ வின் டிவியோ எதுவுமே சொல்லலை மக்கள்கிட்ட. திமுக ஆதரவு பத்திரிக்கை இதை ஹைலைட் பண்ணுறான். அப்போது இங்கே ஊடகங்கள் பூராமே காவி கலரில் பாதி இருக்குது, பாதி திமுக கலரில் பாதி இருக்குது, பாதி அதிமுக கலரில் நியூஸ் ஜே அதிமுக கலரில் இருக்குது, ஜெயா டிவி அமமுக கலரில் இருக்குது.
சார்
அப்போ இது இதெல்லாம் ஊடகமா? இந்த ஊடக ஊடகம் என்பது நீங்கள் மக்களை நடுநிலையோடு அணுகக்கூடியதான் ஊடகம்.
ஆமாம் சார்,
இங்கே இங்கே ஊடகம் பூரா யாருக்கு யார் கையில் இருக்கு?
அரசியல்வாதிகள் தானே சார் வந்து ஊடகங்களே நடத்துறாங்க.
ஆ அப்போ எப்படி அவனுடைய உண்மை எப்படி சொல்ல முடியும்?
ம்.
உண்மையை ஊடகவியலாளர் பூரா கொத்தடிமைகள், எல்லாம் கூலிக்கு வேலை செய்கிறவன். அப்போ எந்த உண்மையை சொல்ல முடியும்? அப்போ அசைன்மெண்ட் கொடுக்கும்போது அண்ணாமலை துறை துறைச்சி கேள்விகள் போ, இதான் அசைன்மெண்ட், இதான் காரு, இதான் கேமரா. அப்போ அவன் செய்தான் செய்வான். கூலிக்கு மாரடிக்கிறவன் தான் இங்கே பத்திரிக்கையாளர், கூலிக்கு மாரடிக்கிறவன் தான் பத்திரிக்கையாளர். எந்த உண்மையை போய் சொல்ல முடியும்? சன் டிவியிலேருந்து சன் டிவி கேள்வி கேட்ட முடியுமா? திமுக கேள்வி கேட்ட முடியுமா? புதிய தலைமுறையிலேருந்து பிஜேபி கேள்வி கேட்ட முடியுமா?
அப்படி பார்த்தா தயாநிதி மாறன் அவர்கள் கூட who is that fool Annamalai அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
ஒரு ஒரு வந்து அவ்வளோ பெரிய நிர்வாகத்தோட தலைவர், அவரும் வந்து ஒரு எம்பியா இப்படி இருக்கும்போது எப்படி சார் அவர் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் விடும்போது அது
ம் இல்லைம்மா, இது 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 மூன்றாம் தர அரசியல்னு சொல்லுவோம், குழாயடி சண்டை.
ம்
அதுதான்.
ம்
இவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. இவர் நாற்பது தொகுதியில் நிற்கக்கூடிய திமுக வேட்பாளர்கள் பூராம பணத்தை நம்பித்தான் நிற்கிறான். மக்களுக்கு க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான்.
ம்
இதுதான் அவர்களுடைய அளவு அளவுகோலை தவிர இந்த மக்கள்கிட்ட முழுமையாக அரசியல் போய் சேரவே இல்லை.
அரசு. ம்
அப்போது ஊடகமும் அப்படித்தான் இருக்குது, ஊடகம் முழுக்க அரசியலாக இருக்குது, அரசியல் கட்சிகளாக நடத்தப்படுகிற ஊடகமாக இருக்குது. அப்போது மக்கள்கிட்ட எந்த உண்மையும் போய் சேராது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி.
சார், இப்போ இதை பற்றி பேசும்போது நீங்கள் அமமுக பற்றி பேசும்போது நான் கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கணும் சார்.
ஆ
டிடிவி தினகரன் பற்றி நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு பேசணும் சார். ஏன்னா சார், டிடிவி தினகரனுக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததா நான் விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து டிடிவி தினகரன் வந்து இந்த அரசியல் களத்திலேயே உள்ள வர முடிஞ்சுது. இப்போ பிஜேபிக்கு வந்து அவர் சார்பா நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுல ஒரு ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு சார். இப்போ ஒரு வீட்டுல ஸ்டாலின் அவர்களோட படத்தை மாட்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க, எங்களோட ஓட்டு கண்டிப்பா அமமுக இவருக்கு டிடிவி தினகரனுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம். காரணம் என்னன்னா எங்களுக்கு ஸ்டாலின் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி அவ்வளவு இதுவா ஓப்பனாவே அவங்க பேசியிருக்காங்க சார். அப்ப அவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா சார் டிடிவி தினகரன் அவர்கள்?
அந்த வீட்டில் மட்டும் ஸ்ட்ராங்கு, அஞ்சு ஓட்டு இருக்குது, அஞ்சு ஓட்டு ஸ்ட்ராங், அவ்வளோதான். அதை அதை தாண்டி நீங்கள் டிடிவி தினகரன் வழக்கு இருக்கு அவர் மேலே.
ம்
எங்கே லண்டனில் ஹோட்டல் வாங்கினதா வழக்கு. ஆ திருத்துறைப்பூண்டியில் அவங்க அப்பா நாட்டு மருந்து விற்றுட்டு இருந்தார், சசிகலா அப்பா. ஆ நாட்டு மருந்து வச்சு அப்புறம் அங்கேருந்து மன்னார்குடிக்கு வந்து ஒரு மெடிக்கல் கடை வச்சார். இவர்கிட்ட எப்படி லண்டனுக்கு ஹோட்டல் வாங்குற அளவுக்கு பல ஆயிரம் கோடி எப்படி வந்தது? இந்த முட்டாள் தமிழனுடைய காசு எங்க? லண்டனில், அதாவது ஆயிரம் ஏக்கராவில் ஹோட்டல். இந்த வழக்கு பதிவாகி அதையும் டான்சி கேஸையும் தான் சேர்த்து நடத்தினார் வழக்கறிஞர் ஜோதி. அப்போ இந்த வழக்குலேருந்து என்ன ரிலீஸ் பண்ண, ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாலும் சரி செத்தாலும் சரி எனக்கு அதை பற்றி கவலை இல்லை இப்படி சொன்னது சொல்லி நீங்கள் திமுகவோடு கள்ளக்கூடு வச்சுக்கிட்டாரு டிடிவி தினகரன். இது ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்ச பிறகுதான் பத்து வருஷ காலம் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் பாண்டிச்சேரியில் லட்சுமி ஜுவல்லர்ஸு வீட்டு கெஸ்ட் ஹவுஸில் அங்கே ஒரு முஸ்லீம் பெண்மணியோட குடும்பம் நடத்திட்டு இருந்தார்.
உள்ளே
இதுதான் அமமுக தினகரன். தமிழ்நாடு முட்டா சிங்கப்பூர் சிட்டிசனில் போய் நான் சிங்கப்பூர் போய் செட்டில் ஆகிட்டார். செட்டில் ஆகிட்டு சிங்கப்பூர் சிட்டிசன் வாங்கிட்டார். நான் இந்திய குடிமகனே அல்ல, நான் வந்து சிங்கப்பூர் குடிமகன். என்ன இந்திய தண்டனை சட்டம் என்ன கண்டுபிடித்தாது அந்த கேஸில். இப்படி சிங்கப்பூர் உட்கார்ந்து இருந்தார்.
ம்
மானங்கெட்ட தமிழர்கள், நீங்கள் சூடு சொல்ற இல்லாத தமிழர்கள். இப்படி சிங்கப்பூர் சிட்டிசன் சொல்கிற ஒருவர் இப்போ இங்கே நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிறாருன்னா இந்த கூத்து பூரா தமிழ்நாட்டில் தான் நடக்கும்.
சார் நீங்க சொல்றது கரெக்ட்.
ஆ
ஆனா எவ்வளவு பேருக்கு இந்த விஷயம் வந்து இல்ல போய் சேராததுதான் சார்.
மீடியா தான் காரணம், மீடியா தான் காரணமா. அயோக்கிய கிட்ட பூரா மீடியா வச்சிருக்கான். சாராய விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கடத்தல், கல்வி கொள்ளையன், மணல் திருடன், மணல் திருட நியூஸ் செவன் வைகுண்டராஜன், கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து, சன் டிவி கலாநிதி மேல பாட்டியாளர் நீதிமன்றத்தில் கே வழக்கு இல்லையா? மக்களுடைய வரி பணத்தை ஏமாத்துகிற பிஎஸ்என்எல்ல ஐநூறு கனெக்ஷன் வீட்டிலே வச்சிருக்கு இல்லையா? ஏண்டா அரசாங்கம் பிஎஸ்என்எல் நடந்தது, அமைச்சர் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் நடத்தினார். அரசுக்கு எவ்வளோ லாபம் நட்டம், மக்கள் வரி பணம் எவ்வளோ நட்டம்? ஐயாயிரம் கோடி நட்டம். ஏதாவது வழக்கு இருக்கா?
அஞ்சு கோடி ஏண்டா மாடு லோன் வாங்குறான் விவசாயி, மாட்டு லோனு கேட்க மாடு அந்த பால் கறந்து கட்ட முடியலன்னா வங்கி அதிகாரி போய் மாட்டை ஓட்டிட்டு போகிறான்.
விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க சார்.
அப்போ அந்த சட்டம் ஜனநாயகம் சிபிஐ பாட்டியாலா நீதிமன்றம்லாம் போகாது. எங்கே போகுது? மாட்டு லோன் வாங்கி மாடு கட்ட முடியலன்னா விவசாயி ஓட்டிட்டு போகிறான், செத்து போகிறான். டிராக்டர் லோன் வாங்குறான், டிராக்டர் லோன் கட்ட முடியல செத்து போகிறான். ஆனால் பலாயிரம் கோடி சன் டிவி எந்த வழக்கும் இல்லையே. அப்போ இந்த மக்கள்கிட்ட அரசியல் போய் சேரல, ஆன்மீகம் போய் சேர்ந்துருக்கு, சினிமா போய் மண்டை பூரா உள்ளாகி போச்சு.
அரசியல் போய் சேரல சார்.
இவனுக்கு சேர வேண்டியது எது? அரசியல். அரசியல் அந்த மண்டை பூரா காலியாக இருக்குது. பாதி சினிமா போயிருக்கு, பாதி கா ராமர் கோயில் போயிருக்கு. இதுதான். அப்போது இந்த இதை எப்படி மீட்டு எடுப்பது? அதனால் இவர்களை பொறுத்தவரை இவர்கள் சொல்லுவதுதான் அரசியல், இவர்கள் சொல்லுவதுதான் சட்டம், இவர்கள் சொல்லுவதுதான் வேதம்.
ஸ்டாலின் அவர்கள் இபிஎஸ்ஸை பார்த்து ஒரு ஒரு அவர் வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சரை பார்த்து நீ அவ அவரை பற்றி பேசாதீங்க, அவர் வந்து ஒரு சிம்பிளி வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் எல்லாம் சொல்றது வந்து எப்படி தெரியல சார். இது வந்து மக்கள் வந்து இது எப்படி எப்படி கடந்து போயிடுவாங்களா சார்?
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி தான் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்தே இல்லை. மக்கள் ஏன்னா அவரும் கொள்ளையடிக்க போறார். அங்கேயும் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, மணி மணி நிறைய இருக்கு. அதுவும் கொள்ளை, இதுவும் கொள்ளை தான். ஆ இப்போ இந்த திமுக கொள்ளை நடந்துட்டு இருக்கு. மயான கொள்ளை மாதிரி இங்கே பூரா மனித கொள்ளை நடந்துட்டு இருக்குது. இந்த கொள்ளை மாற்றி அது எடப்பாடி கொள்ளைக்கு போகும், அவ்வளோதானே. அப்போ அவர் இவருக்கு சிம்பிளி வேஸ்ட்டு, இவர் அவருக்கு சிம்பிளி வேஸ்ட்டு, ரெண்டு பேருமே வேஸ்ட்டு. ஆ ஏன் கொடநாடு வழக்கு ஏன் தூங்கிட்டு இருக்கே? நான் ஸ்டாலினை பார்த்து கேட்குறேன்.
ஸ்டாலின்
கொடநாடு இல்லைங்க, கொடநாடு வழக்கு கொலை வழக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடக்கல? எவ்வளோ பணம் வாங்கினீங்க எடப்பாடிகிட்ட? எவ்வளோங்க பணம் வாங்கினீங்க? உங்க மருமகன் எவ்வளோ பணம் வாங்கினாரு? ஆ சத்யாங்கிற புரோக்கர் எவ்வளோ பணம் வாங்கி கொடுத்தான்? டி நகர் முன்னாள் எம்எல்ஏ சத்யா எவ்வளோ பணம் வாங்கி கொடுத்தான்? எங்கள் அண்ணா நகர் கார்த்திக் மோகன் வீட்டில். மக்களுக்கு போய் சேரல. போய் சேர்ந்தா தொடப்பாக்கடத்தோடு விரட்டுவான் மக்கள், ஆளே இல்லை. ஆ டி நகரில் பிரார்த்தனை கம்பெனி நடத்திட்டு இருந்த டி நகர் சத்யா எம்எல்ஏ, இது நாடா இது? ஆ அப்போ இவர் தான் எடப்பாடிக்கும் கார்த்திக் வீட்டில் சபரீசனுக்கான மீடியேட்டர். இன்னைக்கு அவர் ராஜேஷ் எல்லாம் பலாயிரம் கோடி புரோக்கர்கள், கார் டிரைவர், புரோக்கரு. எனக்கு தெரிஞ்சது சத்யா கல்யாண பத்திரிக்கை அடிச்சிட்டு இருந்தான் வடபழனி கோயில் வாசலில் உட்காந்து. இன்னைக்கு அவர்கிட்ட பத்தாயிரம் கோடி இருக்கு. அவர் தான் எடப்பாடியவே காப்பாற்றுறாரு. டி நகர் சத்யா தான் ஸ்மார்ட் சிட்டி போட்டு டி நகரில் வேலுமணிக்கு மாமா வேலை பார்த்து ஆயிரம் கோடி ரூபாய் காணாம். திமுக ஆட்சி வந்த பிறகு டேவிதார் ஐஏஎஸ் தலைமையில் ஒரு குழு போடப்பட்டு அதில் என்ன ஊழல் நடந்துன்னு எல்லாம் தேடி பிடிச்சி எடுத்தாங்க. கடைசியாக அந்த வழக்கு நடக்கவே இல்லையா?
டி நகர் மோகன் மகன் கார்த்திக் வீட்டில் பேரம் முடிந்தது. இப்படி எத்தனை கதையை பேச முடியும்? ஆக இவர் இவருக்கு சிம்பிளி வேஸ்ட்டு, இவர் இவருக்கு சிம்பிளி வேஸ்ட்டு. ஆக மொத்தம் மக்கள் தான் சிம்பிளி வேஸ்ட்டு.
நன்றி சார். இப்போது தேர்தல் களம் வந்து நம்ம பரபரப்பாக தான் சார் இருக்குது. இன்னும் தேர்தல் பரப்புரைகள் வந்து முடியாமல் வந்து போயிட்டே தான் இருக்குது. டெய்லியும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட கட்சியை காப்ப காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அவங்களோட அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நிறைய பரப்புரைகள் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு ஓட்டு எண்ணிக்கை, அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்க போகிறோம் சார். மக்களாகி நீங்கள் மறக்காமல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டுருங்க. My right my vote, my vote my right. மீண்டும் நாளைக்கு என்ன கள நிலவரம்ன்றதை பார்த்துட்டு நம்ம தமிழா தமிழா பாண்டியன் சார் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.